ஆறாவது வசனம். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கப்பலின் பின்னணியத்திலே படுத்து நித்திரையாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கடல் கொந்தளிக்கிறது, காற்று பலமாய் வீசுகிறது, படகு அமிழத்தக்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்படும் போது சீஷர்கள் இயேசுவை எழுப்புகிறார்கள். எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறோம் அப்படி சொல்லி பயந்து இயேசுவினிடத்துல சொல்லும் போது இயேசு இவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இது, அற்ப விசுவாசி.